வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் ஊடகங்களை அடக்குமுறைக்கு உட்படுத்த முயற்சிக்கின்றது. ஹரக்காட்டாவின் போதைப்பொருள் வியாபாரத்துக்கு உதவிய காவல்துறையினர் அம்பலப்படுத்திய தேசபந்து. துசிதவை இலக்கு வைத்த துப்பாக்கிச் சூடு. திரைக்கதை எழுதியவர்களுக்கு காவல்துறை எச்சரிக்கை. வெளிநாடு ஒன்றிலிருந்து நாடு கடத்தப்பட்ட அதிகளவான இலங்கையர்கள். முக்கிய தொடருந்து மார்க்கங்களில் இடையூறுகள். பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. இடியுடன் கூடிய கனமழை விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. ரஷ்யா நடத்திய புதிய போர் யுக்தி சிக்கலில் உக்ரைன். ஓடும் முச்சக்கர வண்டியிலிருந்து மாணவனை தள்ளிவிட்ட நபர் நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஊடகங்களை அடக்குமுறைக்கு உட்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளினால் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்தும், அரசாங்கத்தின் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை வெளியிடும் தனியார் ஊடகங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்கப்படுவதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் கிடைத்துள்ளன என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இந்த தகவல் உண்மையில்லை என்றால் அரசாங்கம் அதனை உறுதி செய்ய முடியும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த விடயம் உண்மையானால் அதுவே இந்த அரசாங்கத்தின் இறுதி காலம் என்பதனை ஜனாதிபதி நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் சார்பின்றி முதுகெலும்புடன் தகவல்களை வழங்கும் ஊடகங்கள் சொற்ப அளவிலானவை எனவும் அவற்றை ஒடுக்குமுறைக்கு உட்படுத்த அனுமதிக்க முடியாது எனவும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை பாதிக்கும் வகையில் செய்தி வெளியிடும் தனியார் ஊடகங்கள் தொடர்பில் விசாரணை நடத்தும் நோக்கில் ஆணைக்குழு நிறுவப்பட உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். எனினும் ஊடகங்களை ஒடுக்க எடுக்கும் முயற்சிகளுக்கு கடுமையான எதிர்ப்பு வெளியிடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்துக்கு எதிரான செய்திகளை தணிக்கை செய்யும் முயற்சியில் அரசாங்கம் ஈடுபட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஹரக்காட்டாவின் போதைப்பொருள் வியாபாரத்துக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் தென்மாகாணத்தின் பெரும்பாலான காவல்துறை அதிகாரிகள் அவரிடமிருந்து நிதி பெற்றுள்ளனர் என தேசபந்து தென்னகோன் தெரிவித்தார். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் தேசபந்து தென்னகோனை பதவி நீக்கம் செய்வதற்காக முன்மொழியப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை விசாரணைக்கும் சிறப்பு விசாரணை குழு முன்னிலையிலேயே இந்த கருத்து முன்வைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பன்னிரண்டு முப்பத்தி ஓராம் தேதி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் எட்டு உத்தியோகத்தர்கள் அடங்கிய குழு ஒன்று ரகசியமான முறையில் தென்மாகாணத்துக்கு சென்றுள்ளது. இந்த குழுவினர் அங்கு செல்வதை தென்மாகாண பிரதி காவல்துறை மாதிபருக்கே அல்லது மாத்தறை சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகருக்கோ அல்லது வெலிகம காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கோ முன்கூட்டியதாக அறிவிக்கப்பட்டிருந்ததா? தென் மாகாணத்தில் நான் சுமார் மூன்று கா ஆண்டு காலமாக காவல்துறை அத்தியட்சகராக பதவி வகித்துள்ளேன். மாத்தறையின் நிலவரத்தை நன்கு அறிவேன். நதுன் சிந்தக விக்ரமரத்தின எனும் ஹரட்காட்டாவின் போதைப்பொருள் வர்த்தகத்தின் பூர்வீகமாகவே மாத்தறை மாவட்டம் உள்ளது. தென் மாகாணங்களில் பெரும்பாலான அளவில் காவல்துறை அதிகாரிகள் கரட்காட்டாவுக்கு எதிராக செயற்படவில்லை. அவருக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுத்தால் இரவில் கொலை செய்யப்படுவோம் என்ற அச்ச நிலை காணப்பட்டது.
ஒரு சிலர் ஹரட்காட்டாவின் போதைப்பொருள் வியாபாரம் மற்றும் ஏனைய சட்டவிரோத வியாபாரங்களூடாக பணம் பெறுவார்கள். ஆகவே இவர்கள் ஹரக்காட்டாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பன்னிரண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று மேல் மாகாண சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹரட்காட்டாவின் விசாரணையின் முன்னேற்றத்தன்மை குறித்து வினவினேன். அப்போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு தடுப்பு காவலில் உள்ள ஹரக்காட்டாவுடன் தொலைபேசியில் உரையாடல் மற்றும் தொலைபேசி வலைப்பின்னலுடன் தொடர்பு கொண்டிருந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரின் விவரங்கள் மற்றும் தரவுகள் சமர்ப்பித்திருந்தனர். இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரை உடனடியாக கைது செய்யுமாறு அதுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அறிவுறுத்தினேன். இருப்பினும் மாத்தறை பகுதிக்கு இந்த குழு தான் செல்ல வேண்டும் என்று நான் அறிவுறுத்தவில்லை. ஏனெனில் தென் மாகாணத்தின் பெரும்பாலான காவல்துறை உத்தியோகத்தர்கள் கரக்காட்டாவின் மீது அச்சத்தில் இருந்தார்கள். ஒரு சிலர் அவரிடம் பணம் பெற்றிருந்தார்கள் என கூறியுள்ளார். தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிர்வாக பணிப்பாளர் துசித ஹல்லோலுவ மற்றும் சட்டத்தரணி தினேஷ் தொடங்கொட ஆகியோர் பயணித்த ஜீப்பின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் கோப்புகளை திருடியதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் எந்த தகவல்களும் வெளியாகவில்லை என காவல்துறையினர் தரப்பு தெரிவித்துள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தி வரும் மற்றும் அவர் பயணித்த வாடகை மோட்டார் சைக்கிள் நிறுவனத்தின் உரிமையாளரும் தற்போது காவல்துறை காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஜீப்பில் இருந்தவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதற்காக தாக்குதல் நடத்த சொன்னார்கள். நாங்கள் அப்படியே செய்தோம். எனக்கு எந்த கோப்பு பற்றியும் எதுவும் தெரியாது என்று தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபரில் ஒருவர் விசாரணையின் போது கூறியுள்ளார். பாதுகாப்பு கண்காணிப்பு கருவிகளை ஆய்வு செய்யும் போது கோப்பு திருடப்பட்டது குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை. மேலும் துபாயை தளமாக கொண்ட போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ள ஒரு பாதாள உலக குற்றவாளியால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமான பாதாள உலக குற்றவாளியின் தந்தை உள்ளூர் திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி நாடக நடிகர். அவர் நாட்டின் மிக நீண்ட காலமாக ஒளிபரப்பப்படும் தொலைக்காட்சி நாடகமாக கருதப்படும் கோபிகடே என்ற தொலைக்காட்சி நாடகத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூடும் ஒரு தொலைக்காட்சி நாடகத்தை போன்றது. விரைவில் திரைக்கதை எழுதி இயக்கிய அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். துபாயில் உள்ள பாதாள குழு தலை உறுப்பினர்களின் வழிகாட்டுதலின் பேரில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் வங்கிக் கணக்கில் இரண்டு லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இன்டர்போலின் உதவியுடன் விசாரணைகள் நடைபெற்று வருகிறது என கூறியுள்ளார். செல்லுபடியாகும் விசாக்கள் இல்லாமை காரணமாக குவைத்திலிருந்து முப்பது இலங்கையர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் குவைத் காவல்துறையினால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் சிறைச்சாலைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். எனினும் இலங்கை தூதரகம் தலையிட்டு அவர்களின் விடுதலைக்கு ஏற்பாடுகளை செய்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அவர்களுக்கு பயண செலவுகளையும் வழங்கியுள்ளது. பலத்த காற்று மற்றும் தண்டவாளங்களில் மரங்கள் வீழ்ந்துள்ளமையால் இரண்டு முக்கிய தொடருந்து பாதைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக மட்டக்களப்பு இரவு அஞ்சல் தொடருந்தும் பிரதான பாதையில் ரம்புக்கனை நோக்கிச் செல்லும் பல தொடருந்துகளும் தாமதமாக பயணங்களை மேற்கொள்ள வேண்டி ஏற்படும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே புதுப்பிப்புகள் மற்றும் மாற்று பயண ஏற்பாடுகளுக்கு பயணிகள் தொடருந்து அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு அத்தோடு மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் புத்தளம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயப்படுத்தப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் புதிய பயங்கரவாத ஆயுதம் உக்ரைனில் நடக்கும் போரை இன்னும் கோரமாக மாற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனின் டொனக்ஸ் பகுதியில் உள்ள ரோடிங்ஸ்கே நகரம் ரஷ்யாவின் புதிய தாக்குதல்களின் மையமாக மாறியுள்ளது. சமீபத்தில் இருநூற்றி ஐம்பது கிலோகிராம் எடையுடைய கிளைடு குண்டு நகரின் நிர்வாக கட்டிடத்தை தாக்கி மூன்று குடியிருப்பு பகுதிகளை அழித்தது. இதனுடன் நகரம் முழுவதும் ட்ரோன் தாக்குதல்களில் சத்தம் முழங்கியதுடன் ரஷ்யா போக்ட்ரோவ்ஸ் நகரத்தை சுற்றி வளைத்து வெல்ல முயற்சி செய்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த ட்ரோன்கள் சாதாரண ட்ரோன்களைப் போல் ரேடியோ அலையை பயன்படுத்தாது ஃபைபர் கேபிள் வழியாகவே நேரடி கட்டுப்பாட்டை பெற்றுள்ளன. இதனால் அவை எலக்ட்ரானிக் தடையிலிருந்து பாதுகாப்பாக இருக்கின்ற நிலையில் உக்ரைன் வீரர்கள் இந்த ட்ரோன் காரணமாக பாதுகாப்பான இடங்களில் கூட தீவிர கண்காணிப்பு எதிர்நோக்க வேண்டியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போர் முன்னணியில் இருக்கும் வீரர்கள் கடுமையான மன அழுத்தம் மற்றும் இடைவேளையின்றி நீண்ட நேரம் போராட வேண்டியதாக உள்ளதென சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த புதிய ட்ரோன் யுத்திகள் போரை மாற்றும் பயங்கர ஆயுதமாக மாறியுள்ளதாகவும் உக்ரைன் தொடர்ந்து எதிர்ப்பு அளித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினாறு வயது பாடசாலை மாணவனை ஓடும் முச்சக்கர வண்டியிலிருந்து தள்ளிவிட்டு அவரின் மரணத்துக்கு காரணமாக இருந்த குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பதுளை மேல் நீதிமன்ற நீதிபதி பிரசன்ன அல்வி சந்தேக நபரை கொலை குற்றவாளி என அறிவித்து அவருக்கு மரண தண்டனையை விதித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினான்கு ஏப்ரல் ஒன்பதாம் தேதியன்று பசறை பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட ரத்நாயக முதியான் ஜலகே ஹீன் பண்ட என்பவரே குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக சம்பவத்தின் போது மாணவரான பிரான்சிஸ் சுதர்சன் என்பவரை ஓடும் முச்சக்கர வண்டியிலிருந்து தள்ளிவிட்டதால் அவர் படுகாயமடைந்தார். பின்னர் பதுளை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அங்கு உயிரிழந்தார். குறித்த சம்பவத்தின் போது குற்றம் சுமத்தப்பட்டவர் மதுபோதையில் இருந்தார் என்பது விசாரணைகளின் போது கண்டறியப்பட்டுள்ளது. இத்துடன் Tamilwin காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.